தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு ஒரு உவமை சொன்னார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள். அவை தளிர் விடும்போது அதை பார்க்கும் நீங்களே கோடை காலம் நெருங்கி வந்துவிட்டது என அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி நான்காம் வாரம் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இந்த நட்சத்திர பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொல்றாரு? நாம எப்படி இப்போ ஒரு செடியவோ மரத்தையோ பார்த்து அது தளிர் விடும்போது கோடை காலம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஓகேங்களா? அதே மாதிரி தான் கடவுளுடைய காலம் வருவதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். எப்படி? பயங்கரமான நிலநடுக்கங்கள், வானத்தில் பல்வேறு வகையான அடையாளங்கள், இதெல்லாம் தோன்றும் போது நாம ஏசப்பா வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறத நாம அறிந்து கொள்ளலாம். அது இல்லாமல் ஏசப்பா இன்னொன்று என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன அது? விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? இந்த வார்த்தைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அர்த்தங்கள் உள்ளடக்கங்கள் அடங்கியிருக்கு. ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடவுள் சொன்னது கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. ஓகேங்களா? கடவுள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க வேறவங்க மூலமா. இப்போ நம்ம ஏதாவது அருங்கொடை இயக்கங்கள் அந்த மாதிரிலாம் போகும்போது ஃபாதர்ஸ் மூலமா, ஓகேங்களா, ஏதாவது சொல்லியிருப்பாங்க. நாம் என்ன நினைக்கிறோம், அதெல்லாம் எப்போ நடக்கும், நடக்காது அப்படின்னு நினைப்போம். கிடையாது. கண்டிப்பாக கடவுள் நமக்குன்னு கொடுத்த சில வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக நான் நடந்தே தீரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் என்ன பண்ணோம், டெய்லி பயங்கரமாக ஜெபிக்கணும். ஒரு நாள் காலையிலேயும் ஜெபிங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு ஜெபம் ஜெபிப்போம். ஈவினிங், அதாவது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஜெபம் ஜெபிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை யாராலையும் கடவுள்கிட்ட வெளியில் எடுக்க முடியாது. சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.